Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. CSE with specialization in AI and ML, data science, cybersecurity and more.
Welcome to IPS Finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 265 புள்ளிகள் சரிஞ்சு 24,008 நிறைவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 880 புள்ளிகள் சரிஞ்சு 79,454 நிறைவடைஞ்சிருக்கு. இந்த இறக்கத்துக்கு காரணம் வாரா அல்லது ஒரு வழக்கமான இறக்கம் தானா அப்படிங்கிறத நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் சிபி.
இன்னைக்கு நிஃப்டி sensex ரெண்டுமே இறங்கி தான் இருக்கு. இது ஒரு வழக்கமான இறக்கமா அல்லது ஒரு போர் சூழல் காரணமா இறங்கியிருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
ஆமா, இல்ல என்னைக்கோ மார்க்கெட் தொடர்ந்து ஏறிக்கிட்டு இருந்தது, ஒரு கரெக்ஷன் எதிர்பார்த்து காத்திருந்தது. அந்த டைம் பார்த்து இந்த ஒரு வார் வந்ததுனால அந்த இறக்கம்ங்கிறது கொஞ்சம் அக்ரெசிவா ஆரம்பிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு sensex ல 5 பங்குகளை தவிர எல்லாமே விலை இறக்க பங்குகளாக தான் முடிவடைஞ்சிருக்கு. அதே மாதிரி தேசிய பங்கு சந்தையிலையும் பாத்தீங்கன்னா அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ 1க்கு 2 அப்படிங்கிற அளவுல கிட்டத்தட்ட இருக்கு. அப்பர் சர்க்கியூட்டோட லோயர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ண பங்குகளுடைய எண்ணிக்கை 3ல இருந்து 4 மடங்கு வரைக்கும் இருக்கு. அதே மாதிரி 52 வார உச்சத்தை தொட்ட பங்குகளை விட 52 வார லோவை தொட்ட பங்குகளுடைய எண்ணிக்கையும் கணிசமா அதிகரிச்சிருக்கு. ஸோ அதே மாதிரி செக்டார் எடுத்துக்கிட்டாலுமே ரெண்டே ரெண்டு செக்டார், அதை தவிர எல்லா செக்டாருமே வந்து மீடியா, பிஎஸ்யூ பேங்க், இது ரெண்டை தவிர எல்லாமே இன்னைக்கு இறக்கத்துல முடிவடைஞ்சிருக்கு. Broader index 100, Nifty 100, 200, 500 எல்லாமே இறக்கத்துல. So I think the trend is clear confirmation that it is a downward trend. Reason வந்து மெயினா வந்து மார்க்கெட் மேல ஏறுறதுக்கு ஃப்ரெஷ்ஷான ரீசன்ஸ் எதுவும் இல்லை. அங்கங்கு ஒன்னு ரெண்டு இப்போ பேங்க் செக்டர் ஏறி இருக்குன்னா இப்போ கனரா பேங்க் ரிசல்ட் வந்துச்சு, சில வங்கிகளுடைய முடிவுகள் கொஞ்சம் பாசிட்டிவா இருந்ததுங்கிற அடிப்படையில் பொதுத்துறை வங்கிகளுக்கான குறியீடு சின்ன ஏற்றத்துல இருக்கு. பட் அது நாளை கரெக்ட் ஆகுமா எப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இது அன்றாட ஏற்ற இறக்கத்தினுடைய அங்கமா தான் நான் பார்க்கிறேன். ஒட்டுமொத்தமா பார்க்கும் பொழுது இந்த வாரனுடைய பாதிப்புங்கிறது தெரிய ஆரம்பிச்சிருக்கு.
இப்போ இந்த வார் நடந்துகிட்டு இருக்கப்ப என்னென்ன மாதிரி பாதிப்புகள் சார் ஏற்படும்? என்னென்ன செக்டாருக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படும்? என்னென்ன மாதிரி பங்குகளுக்கெல்லாம் வந்து பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு?
பொதுவாக இது வந்து நம்ம ஒரு நாள் நிகழ்வுன்னு முதல்ல நினைச்சது. ஆனா தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிறத பார்க்கும் பொழுது கொஞ்சம் ப்ரொலாங்டா இருக்கலாமா அப்படிங்கிற அச்சம் இருக்கு. இன்னைக்கு சண்டிகார்ல 7 மணிக்கு வடக்குல பல இடங்கள்ல வந்து பிளைட் கேன்சல்டு, அதே மாதிரி இரவு 7 மணிக்கு மேல வந்து விளக்கு அணைக்க சொல்லி இந்த மாதிரி எல்லாம் பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கிறத பாக்குறோம், சைரன்ஸ் ஓடுறதெல்லாம். ஸோ இந்த மாதிரியான சூழல் தொடர்ந்து இருக்குமானால் சில விஷய துறைகள், குறிப்பாக போர்ட்ஸ், குஜராத்தை ஒட்டி இருக்கக்கூடிய நிறுவனங்கள், அந்த நார்த் வெஸ்ட் பிரான்டியர்ஸ் அந்த பார்டர் ஒட்டி இருக்கக்கூடிய பல நிறுவனங்கள், உதாரணமா அதானி போர்ட்ஸ் அவங்களுடைய ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் அங்க இருக்குது, முந்திரால இருக்கு, அது ஒண்ணு. அதே மாதிரி ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இவங்களுடைய பிளான்ட் பெட்ரோகெமிக்கல் மேஜர் யூனிட் வந்து அங்க இருக்குது குஜராத்ல. NHPC இவங்களுடைய மொத்த ஹைட்ரோ பவர் ப்ரொடியூசர் அது இதுல ப்ரொடக்ஷன்ல வந்து 3ல் 1 பங்கு அங்க இருந்தா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருந்து வருது hydro projects. Power grid corporation, இதெல்லாம் ராஜஸ்தானை ஒட்டி இருக்கக்கூடிய நிறுவனங்கள், காஷ்மீர்ல இருக்கக்கூடிய நிறுவனங்கள், குஜராத்ல, பஞ்சாப்ல, வேதாந்தாவுடைய கைன் ஆயில் ஃபீல்டு ராஜஸ்தான்ல இருக்கு, அதே மாதிரி அவங்களுடைய பவர் பிளான்ட் பஞ்சாப்ல இருக்கு. இது தவிர நிறைய நிறுவனங்கள், ஸ்ரீ சிமெண்ட், டாடா கெமிக்கல், HPCL, இந்த மாதிரி பல நிறுவனங்களுடைய இதெல்லாம் அங்க இருக்குது. ஸோ ஒருவேளை அக்ரெசிவா போனால், இப்ப ஆஸ் ஆஃப் now ஒன்றும் பிரச்சனை இல்லை, பட் ஆனால் இதெல்லாம் அக்ரெசிவ் ஆகும் பொழுது இதெல்லாம் வந்து பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நான் பாக்குறேன்.
பாதிக்கப்படுற நிறுவனங்களை பத்தி பாக்குறோம் சார். காலையில ஒரு செய்தி சேனல்ல பார்த்தேன், இந்த சமயத்துல கூட இந்த ராணுவ தளவாடங்கள் அந்த நிறுவன பங்குகள் எல்லாமே ஏறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு.
சென்ற வாரமும் அதை பத்தி பார்த்தோம். போர்ஜிங் அந்த துறை சார்ந்த ராணுவ தளவாட நிறுவனங்கள், போர்ஜிங்ல இருக்கக்கூடிய நிறுவனங்கள், இந்த உதிரி பாகங்கள் தயாரித்து கொடுக்கக்கூடிய நிறுவனங்களுடைய பங்குகள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு. இதெல்லாம் வந்து ஒரு ஊகத்தின் அடிப்படையில இப்போ இவங்க உடனடியாக இன்னைக்கு தயார் பண்ணி அடுத்த ஒரு நாளுக்குள்ள, 2 நாளுக்குள்ள, ஒரு வாரத்துக்குள்ள அனுப்ப முடியுமா அப்படிலாம். சோ இது வந்து எனக்கு எவ்வளவு, ஆனால் நிச்சயமா வந்து ஒரு உட்கட்டுமானம், சில இப்ப உதாரணமா வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல செனாப் சில நதிகளை ஒட்டி டேம் கட்ட போறோம், ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ப்ரொடியூஸ் பண்ண போறோம்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் வரும் பொழுது கன்ஸ்ட்ரக்டிவா அதுல வந்து நிறைய ஆதாயம் இருக்க வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரியான ஒரு அடிப்படை உட்கட்டுமான துறையை சேர்ந்த பங்குகள், அதை துணையாக இருக்கக்கூடிய ஸ்டீல், சிமெண்ட், இந்த மாதிரி நிறுவனங்கள்ல அந்த பங்குகள்ல வந்து அதே மாதிரி வந்து இந்த பவர் செக்டார் சார்ந்த பங்குகள், அதுக்கு உதிரி பாகங்கள் தயாரித்து கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள், அதுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான இம்பாக்ட் இருக்கும். கன்ஸ்ட்ரக்டிவான ஒரு விஷயத்துல அந்த ஆங்கிள் நான் பாக்குறேன். இந்த போர் சம்பந்தப்பட்ட இந்த டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸ்ங்கிறது வந்து ஒரு ஹைப்பா தான் எனக்கு தோணுது தனிப்பட்ட முறையில. சில பேர் வந்து இந்த டிஃபென்ஸ் செக்டார் சார்ந்த மியூச்சுவல் ஃபண்ட்னு கூட ஒண்ணு வந்தது, அதோடைய நிலைமை இன்னைக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம கவனிச்சு பார்க்கணும். ஓகே, இது வந்து தற்காலிகமான ஒரு விஷயமா தான் இருக்கும்னு உலகம் முழுவதும் நம்புகிறது. நானும் நம்புறேன். இதுல இருந்து வெளிவந்துருவோம்னு, நான் நல்ல விதமாக வெளிவந்துருவோம்னு நினைக்கிறேன். அதுதான் எல்லா நாடுகளுக்குமே நல்லது. ஸோ அந்த அடிப்படையில வந்து நம்ம நீண்ட கால அடிப்படையில பலன் அளிக்கக்கூடிய பங்குகள் என்ன கன்ஸ்ட்ரக்டிவா, அதைத்தான் நம்ம பார்க்கணும்.
சார், இப்ப இந்த யெஸ் பேங்க் விற்க போறாங்க இல்லைன்னு தகவல் சுத்திட்டு இருந்துச்சு முன்னாடி.
ஆமா,
யெஸ் பேங்க் விற்க போறாங்களா சார்? அதிகாரப்பூர்வ தகவல் ஏதாவது வந்திருக்கா?
அதிகாரப்பூர்வமான தகவல் இப்ப வந்திருக்கு. நான் அதைத்தான் முதல்ல சொன்னேன். போன வாரம், இந்த வாரம் தான் நினைக்கிறேன், நடுவுல வந்து வெளிவந்த பொழுது இதெல்லாம் உறுதி செய்து கொள்ளணும்னு சொல்லியிருந்தேன். இதை பத்தி அந்த நிறுவனத்திடம் செய்தித்தாள்கள்ல வந்திருக்கேன்னு கேட்ட பொழுது அவங்க சொன்னாங்க, நாங்க வந்து தொடர்ந்து வந்து ஸ்டேட் பேங்க் சொன்னாங்க, இதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறோம், அதனால வந்து ஈடுபடவே இல்லைன்னு சொல்ல முடியாது, பட் இது நிகழும் பொழுது நாங்க முறையாக தெரிவிப்போம். அதனால இந்த நிறுவனத்தோட தான் நெகோசியேட் பண்றோமா, என்ன விலைக்கு பண்றோம், அந்த நிறுவனத்தோடு பண்றோமா, பல பேரோடு நாங்க பேசிக்கிட்டு இருந்தோம், என்ன முடிவடையும் போது சொல்றோம்னு சொல்லியிருந்தாங்க. அதனாலதான் நான் சொன்னேன், எப்போதுமே bseindia.com அல்லது nseindia.com அவங்களுடைய இணையதளத்துல போயோ அல்லது அந்த கன்சர்ன்டு பேங்கினுடைய இணையதளத்துல போய் அவங்களுடைய ஃபார்மல் அறிவிப்பு இருந்தால்தான் அதை நம்பணும்னு சொல்லியிருந்தேன். அது இன்னைக்கு ஃபார்மலா வந்திருக்கு. State Bank of India stock எக்ஸ்சேஞ்சஸ்க்கு எழுதியிருக்கக்கூடிய கடிதத்துல கிளியரா போட்டிருக்காங்க, the executive committee of central board, ECCBன்னு சொல்லுவாங்க, of the bank in the meeting held on 9th May 2025 has accorded approval to disinvest அந்த number of shares, okay, of Yes Bank Limited being equivalent to 13.19% approximately to Sumitomo Mitsui Banking Corporation at rupees 21.50 per share அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 21 ரூபாய் 50 பைசா அப்படிங்கிற விலையில அவங்க வந்து இந்த பங்கை விற்கிறாங்க. ஸ்டேட் பேங்க் இருக்கிறது வந்து இதை விட அதிகம், கிட்டத்தட்ட அவங்கள்ட்ட 24% ஸ்டேக் இருக்கு.
ம்.
அதுல இப்ப விற்க போறது 13.19% தான் விற்கிறாங்க. இது என்னுடைய கருத்து. நான் என்ன நினைக்கிறேன்னா, நிறைய ரெகுலேட்டரி இஷ்யூஸ் இருக்கு. ஒவ்வொருத்தரும் வெளிநாட்டு வங்கிகள் இவ்வளவு பங்கு வச்சுக்கலாம், இவங்க இவ்வளவு வச்சுக்கலாம், இவ்வளவு வச்சுக்கலான் இருக்கு. பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டிருக்கக்கூடிய நிறுவனத்துக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்கு. அதனால இப்படி பண்றாங்களான்னு தெரியல, நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும் ஏன் 13.19ன்னு.
ம்.
மிச்ச பங்கை கையில வச்சுக்கிறாங்க. சோ இது 29 ரூபாய் 50 பைசா. இதன் மூலமாக ஸ்டேட் பேங்குக்கு வந்து கிட்டத்தட்ட 8,889 கோடி ரூபாய் பணம் கன்சிடரேஷனா வந்து சேரும். 8,889 கோடி ரூபாய்ங்கிறது கணிசமான ஒரு தொகைன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அது வந்து அவங்களுக்கு வந்து சேரும் ரொக்கமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் மோஸ்ட்லி. சோ அது வந்து அடுத்து பாத்தீங்கன்னா இது இந்த 13 போக இன்னொரு 10% இருக்கு. அப்ப அதனுடைய வேல்யூ நீங்க என்னங்கிறத பெருக்கி பாத்துக்கோங்க. இது மட்டுமல்ல, வேறு சில நிறுவனங்களும் இதுல இந்த எஸ் பேங்க்ல பங்குகள் வைத்திருக்கிறார்கள். ஆக்சிஸ் வங்கி, கோட்டக் மஹிந்திரா வங்கி, ஐசிஐசிஐ வங்கி, HDFC வங்கி, இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து 7%க்கு மேல ஸ்டேக் வச்சிருக்காங்க. இது போக பிரைவேட் ஈக்விட்டியில அட்வென்ட் இன்டர்நேஷனல்னு சொல்லி அவங்க ஒரு 9% அண்ட் கேரள இன்னொருத்தன் வந்து 6% இந்த மாதிரி வச்சிருக்காங்க. அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. LIC, life insurance corporation of India, கிட்டத்தட்ட 4% கிட்ட வச்சிருக்காங்க எஸ் பேங்க்ல. அவங்க எல்லாம் என்ன பண்ண போறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஒரு வேல்யூ அன்லாக்கிங்கிறது ஹேப்பன் ஆயிருக்கு. ஒரு அழிந்து போகக்கூடிய சூழல்ல இருந்த ஒரு வங்கியை எடுத்து இன்னைக்கு அதை நிமிர்ந்து வைத்து எப்படி சத்தியம் கம்ப்யூட்டர்ஸ் பண்ணாங்களோ அந்த மாதிரி இதை பண்ணிருக்காங்க. அப்கோர்ஸ் இதுல ஃப்ராடு பண்ண ப்ரொமோட்டர்ஸுக்கு பனிஷ்மெண்ட் கிடைச்சதா, அவர் என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்காங்கிறதெல்லாம் இன்னொரு விவாதத்துக்கு உட்பட்டது. பட் பொதுமக்கள், முதலீட்டாளர்கள் இதுல பெரிய அளவு பாதிக்கப்படாமல் அவர்களை காப்பாற்றி கொண்டு வருவதற்கான முயற்சி எடுக்கப்பட்டு இன்னைக்கு வந்திருக்கு. சுமிட்டோமோ பேங்க் அப்படிங்கிறது சர்வதேச அளவுல மிகப்பெரிய பேர் பெற்ற ஒரு வங்கி. ஸோ அது வந்து நிச்சயமா நீண்ட கால அடிப்படையில இந்த இதுக்கு ஒரு ஒரு பாசிட்டிவான இம்பாக்ட் ஏற்படுத்துவாங்கன்னு நம்ம நம்புவோம். நடக்குமாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. இந்த விலை நியாயமான விலையா, இதை விட நாளைக்கு இறங்குமா ஏறுமாங்கிறதெல்லாம் தெரியாது. இன்னைக்கு தேதிக்கு இந்த பங்கினுடைய விலை அப்பர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ணி இந்த செய்தி வெளியானது ஒரு 3:45 மணிக்கு மேலதான் சந்தை முடிவடைந்து போஸ்ட் க்ளோசிங் செஷன் சொல்லுவோம். 3:40 இருந்து 4 மணி வரைக்கும் நடக்கும்.
ம்.
அந்த காலகட்டத்தில் இது வெளியானது. அதற்கு முன்னரே இந்த பங்கினுடைய விலை வந்து கிட்டத்தட்ட ஒரு, நான் சொல்றது ஊடகங்கள்ல வெளியானது, அவங்க ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கு ஃபைல் பண்ணிட்டாங்க எனக்கு தெரியாது.
ம்.
இந்த பங்கு ஆனால் முடிவடையும் பொழுது இன்னைக்கு பங்கு சந்தையில 10% அதிகரிச்சு 20 ரூபாயை தாண்டி வாங்குவோர் மட்டுமே இருக்கக்கூடிய அளவுல அப்பர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ணி முடிவடைஞ்சிருந்தது இந்த பங்கு இன்னைக்கு.
இதனால பேங்க் செக்டார் ஃபுல்லா ஒரு கொஞ்சம் உயர வாய்ப்பு இருக்குங்களா சார்? எஸ்பிஐக்கு நிறைய லாபம் வரப்போகுது, எஸ் பேங்க்குக்கும் இப்போ நீங்க சொன்ன பவர் சர்க்கியூட் வந்து தொட்டிருக்கு, நிறைய பேங்க்குகளுமே இதுல முதலீடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல.
இல்ல, அதைத்தான் நம்ம இன்னைக்கு பொதுத்துறை வங்கிகளுடைய பங்குகள் விலை உயர்ந்ததுக்கு ஒரு சின்ன காரணம் இதுவா கூட இருக்கலாம். ஏன்னா வேல்யூ அன்லாக்கிங்னு பாத்தீங்கன்னா எல்ஐசியா இருக்கட்டும், அதே மாதிரி இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கட்டும், இவங்க நிறைய முதலீடுகள் அந்த காலத்துல பெரிய ரொம்ப குறைந்த விலையில செய்திருக்கிறார்கள். உதாரணமா தேசிய பங்கு சந்தையில எல்ஐசி பெரிய முதலீடு செய்திருக்கிறது. அதெல்லாம் இப்ப போனஸுக்கு அப்புறம் ஸ்பிளிட் டிவிடெண்ட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய அளவுல அவங்களுக்கு லாபத்தை அள்ளி கொடுத்திருக்கோம். ஸோ அந்த வேல்யூ அன்லாக்கிங்னு சொல்றது என்னன்னா, அந்த நிறுவனத்துக்குள் ஒரு கல்லு மாதிரி போட்ட கிணத்துல போட்ட கல்லு மாதிரி கிடக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு திடீர்னு இந்த மாதிரி ஒரு லாபம் கிளம்பி வரும். அப்கோர்ஸ் Yes Bank ஒரு கட்டத்துல 100, 200 ரூபா 300 ரூபா வியாபாரம் நடந்ததெல்லாம் நம்ம மறந்திருக்க முடியாது. அந்த வேல்யூட ஒப்பிட்டு பார்க்க முடியாது. அங்கிருந்து அது ஒன்றுமே இல்லாமல் போயிடுமோ அப்படிங்கிற லெவல்ல இருந்து மீண்டெழுந்து வந்திருக்கு. ஒரு ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி வந்திருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். நிச்சயமா 300 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கு முதலீடு செய்த முதலீட்டாளர்களுக்கு அந்த அதை நம்ம ஒன்றும் லாபம்லாம் நம்ம சொல்லலை. இந்த காலகட்டத்துல இது வந்து காப்பாற்றப்பட்டிருக்கிறது டெபாசிட்டர்ஸுக்கும் உங்களுக்கு அந்த ஆங்கிள் தான் நான் பார்க்கிறேன். நிச்சயமா வங்கித்துறைக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடியதாக இது இருக்கும் நான் நினைக்கிறேன். எல்விபி மாதிரி பங்குகளும் மெர்ஜானதையும் நம்ம பார்த்திருக்கோம். பட் ஆனால் இது வந்து நல்ல விஷயம் அல்ல. அதாவது ரெகுலேஷன் இன்னும் ஸ்ட்ரெங்தன் ஆகி ப்ரொமோட்டர்ஸ் இந்த மாதிரி எல்லாம் வந்து இதே ப்ரொமோட்டர் எஸ் வங்கியினுடைய ப்ரொமோட்டர் என்ன சொன்னார்னா, சில ஆண்டுகளுக்கு முன்பு பங்குகளை விற்கிறீங்களான்னு யாரோ கேட்டதுக்கு அது என்னோட ஃபேமிலி சில்வர், என்னுடைய பேரம்பேத்திகளுக்கு தான் அந்த ஷேரை வச்சிருக்கேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும் அந்த வங்கியை. சோ பேரம்பேத்திகளுக்கு இந்த வங்கியை மோசமான ஒரு சூழல்ல ஒரு கொடுத்துட்டு போவார்னா அவர் எப்படிப்பட்ட மனிதரா இருக்கணுங்கிறது நான் சொல்ல வேண்டியதில்லை. ஓகே, ஆனால் நீங்க சொன்ன மாதிரி வங்கிகளுக்கு ஒரு பாசிட்டிவான ட்ரெண்டுங்கிறத நம்ம மறைப்பதற்கு இல்லை.
மியூச்சுவல் ஃபண்ட் டேட்டா ரிலீஸ் ஆயிருக்குங்களா சார்?
ஆமா, ஆம்ஃபி ஏப்ரல் மாதத்திற்கான மியூச்சுவல் ஃபண்ட் டேட்டா ரிலீஸ் இருக்காங்க. ஒரு மிக்சட் பேக் தான் அது. பாசிட்டிவான விஷயம் என்னன்னா, ஈக்விட்டி அதாவது மியூச்சுவல் ஃபண்டினுடைய இன்ஃப்ளோ வந்து அதிகரிச்சிருக்கு. மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ள மாதாந்திரம் வரக்கூடிய அந்த எஸ்ஐபின்னு சொல்றோம் இல்லையா, எஸ்ஐபி இன்ஃப்ளோ அதிகரிச்சிருக்கு. பட் அது எங்க நீங்க பாத்தீங்கன்னா இன்னொரு கான்ட்ரடிக்டிங் டேட்டா அல்லது கான்ஃபிளிக்டிங் டேட்டா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டினுடைய இன்ஃப்ளோ 3% குறைஞ்சிருக்கு. அதை நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. மார்ச்ல வந்து 25,082 இருந்தது, 82 கோடியா இருந்தது. இப்ப 24,269 கோடி, கிட்டத்தட்ட 700 கோடிக்கு மேல வந்து குறைஞ்சிருக்கு அதுல ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டோட இன்ஃப்ளோ. என்ன காரணம்னா வந்து மியூச்சுவல் ஃபண்ட் ஈக்விட்டி இன்ஃப்ளோ குறைஞ்சு ஆனால் ஒட்டுமொத்தமா எஸ்ஐபி கூடி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது முதலீட்டாளர்கள் பங்குச்சந்தையினுடைய அந்த அதீத ஏற்ற இறக்கம் காரணமாக ஈக்விட்டியில ஒரு லாபத்தை ஒரு பகுதியை பதிவு செய்து ஒருவேளை டெட்டுக்கு மாறி, ஏன்னா டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ல ஷிஃப்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த இது ஒட்டுமொத்தமாக குறையல, ஈக்விட்டியில குறைஞ்சிருந்தா கூட ஒட்டுமொத்தமாக கூடி இருக்கு. அப்ப டெட் மியூச்சுவல் ஃபண்டுக்கு வந்து இதனுடைய பங்களிப்பு அதிகமா இருக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ல அவங்க ஷிஃப்ட் ஆயிருக்காங்கிறத பார்க்க முடிகிறது. பட் என்ன கவனிக்கணும்னா பெரிய மாற்றங்கள் இல்லை. 6 மாதத்திற்கு மேல் பங்குச்சந்தை அதீத ஏற்ற இறக்கங்களோடு இதுல பெரும்பகுதி இறக்கத்துல இருந்த போது கூட முதலீட்டாளர்கள் வந்து இந்த இறக்கத்தை எல்லாம் நமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருப்பதாகவே தெரியுது. மார்ச் மாத டேட்டா எஸ்ஐபி ஸ்டாப்பேஜ் டேட்டா எல்லாம் கொஞ்சம் நெகட்டிவா இருந்தால் கூட எதிர்பார்த்த அளவுக்கு மிக மோசமானதாக இல்லை. அதை தாண்டி இப்ப ஏப்ரல் மாத டேட்டா கொஞ்சம் நம்பிக்கை அளிப்பதாக இருக்கிறது. ஏன்னா முதலீட்டாளர்கள் வந்து இந்திய பொருளாதாரத்தின் மீது, இந்திய நிறுவனங்கள் மீது நம்பிக்கை வைத்து இந்த இறக்கத்தை எல்லாம் நீண்ட கால அடிப்படையில ஒரு வெல்த் கிரியேஷனுக்கான ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதை நம்ம இங்க பார்க்க முடிகிறது.
ஓகேங்க சார். நான் நினைச்சேன் இந்த ஐபிஎல்ல தொடர்ந்து வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு பண்ணுங்க அப்படிலாம் விளம்பரம் வந்துகிட்டே இருக்கும், அதான் இன்க்ரீஸ் ஆயிருக்குமோ அப்படின்னு நினைச்சேன் சார்.
ஆமா, கடைசியில ஐபிஎல் நிறுத்திட்டாங்க ஒரு வாரத்துக்கு இப்போ.
போர் காரணமா நிப்பாட்டி வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
Okay sir.
கோல்டு, சில்வர், crudeoil அதோட ப்ரைஸ் எல்லாம் எப்படிங்க சார் இருக்கு?
கோல்டை பொறுத்த வரைக்கும் வந்து கோல்டு அண்ட் சில்வர் கொஞ்சம் slightly weak, but crude oil வந்து 1% மேல உள்ளூர் சந்தையில ஏறி இருக்கு. சர்வதேச சந்தையிலையும் அதே மாதிரி வந்து கோல்டு அண்ட் சில்வர், ஆனா கோல்டு அண்ட் சில்வர்ல பெரிய மாற்றங்கள் இல்லை, சின்ன ஏற்றம். உள்ளூர் சந்தையில இறங்கி இருந்தால் கூட இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல அவ்வளவு இறக்கம்லாம் இல்லை. crudeoil மட்டும் ஒரு 2% கிட்ட ஏறி இருக்கு. திரும்ப $61 தாண்டி விட்டது. உங்க ஞாபகம் இருக்கு, $56ங்கிற லெவலுக்கு வந்தது ஒரு வாரத்துக்குள்ள. இப்ப பாத்தீங்கன்னா $61ன்னு கிட்டத்தட்ட அங்கிருந்து ஒரு 7, 8, 9% கிட்ட அதிகரிச்சிருக்கு.
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
இன்னைக்கு மட்டும் 2% அதிகரிச்சு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இது வந்து அன்றாட ஏற்றங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு லெவலா தான் நான் அதை பாக்குறேன். ஒரு குறிப்பிட்டு சொல்லும்படியான ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு காரணத்தின் காரணமாகவோ ஏதாவது ஒரு ரீசன் அதனால எல்லாம் வந்து பெருசா இந்த ஏற்ற இறக்கம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ஆனா 9%ங்கிறது கொஞ்சம் பெருசா இருக்க மாதிரி தானேங்க சார் தெரியுது.
பெரும்பாலும் சைட்வேஸ் மூவ்மெண்ட். அந்த ஒரு வாரத்துல 9%ங்கிறது நிச்சயமா பெரிய விஷயம். நேத்தைக்கு இன்னைக்கு உள்ள ஏற்ற இறக்கத்தை சொல்றேன். இந்த 2% 1%ங்கிறது பெரிய விஷயம் இல்லை.
ஓகே.
ஆனால் இந்த 9%ங்கிறது பெரிய விஷயம் தான். அது வந்து ஒரு கணிசமான இறக்கத்திற்கு பிறகு இந்த மாதிரி ஒரு ஏற்றம்ங்கிறது இருக்கும். 65, $66ல இருந்து $56 போனதுனால திரும்ப அந்த ஒரு பவுன்ஸ் பேக் அது வந்திருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
டாலர், ருப்பி அதெல்லாம் எப்படிங்க சார் இருக்கு?
டாலர் ருபி பார்க்கலாம். அதற்கு முன்னால நம்ம வந்து கடந்த ஒரு சில வாரங்களாக விட்டு போன ஒரு விஷயம், கான்சியஸா நம்ம அதை ரொம்ப பேசுறது இல்லை, பட் இருந்தாலும் அதை பேசணும். எது?
பிட்காயின்.
கரெக்ட். பிட்காயின் 1 லட்சத்தை மீண்டும் தாண்டி இருக்கிறது. 1,03,000. நம்ம ஒரு மாதத்திற்கு முன்பு, ஒன்றரை மாதத்துக்கு முன்பு கூட பாத்தீங்கன்னா கணிசமாக இறக்கத்தை சந்தித்து, ஏன்னா ஜனவரியில 1 லட்சத்தை தாண்டியது, மீண்டும் 80,000க்கு கீழே வந்தது. இப்ப அதுல இருந்து ஒரு 20-25% கிட்ட ஏறி திரும்ப 1 லட்சத்தை தாண்டி இருக்கிறது. 1,03,394ன்னு. என்ன ட்ரம்ப் பண்ற இந்த ஒரு அன்சர்டனிட்டி, டாலர் வீக்கனிங், இந்த மாதிரி காரணங்களால மீண்டும் பிட்காயின் மீது நாட்டம் அதிகரித்திருப்பதாக தெரிகிறது. குறிப்பிடத்தக்க காரணங்கள்னு வேற எதுவும் எனக்கு தனியா தெரியல. பட் கரன்சி பாத்தீங்கன்னா வந்து தொடர்ந்து டாலருடைய மதிப்பு உயர்ந்துகிட்டு இருந்துச்சு இல்லையா இந்தியாவுல 2-3 நாட்களாகவே பாத்தீங்கன்னா இந்த வார துவக்கத்துல 84க்கு கீழே ஒரு 83.95 வந்தால் கூட 2-3 நாட்களா ஏறிக்கிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு மீண்டும் ஒரு சின்ன இறக்கத்துல, பக்கவாட்டு நகர்தல்னு சொல்லலாம், பட் இறக்கம் டவுன்வர்ட் ட்ரெண்ட்ல ஒரு 8, 7, 8 பைசா இறக்கத்துல 85 ரூபாய் 71 பைசா அப்படின்னு முடிவடைஞ்சிருக்கு. இன்டர்நேஷனல் மார்க்கெட்லயும் வந்து டாலர்ல பெரிய சேஞ்சஸ்ன்னு ஒன்றும் குறிப்பிடத்தக்க சேஞ்சஸ் எதுவும் இல்லை.
பிட்காயின் மட்டும் இது வரைக்கும் புரியாத புதிராக தான் சார் இருக்கு.
ஆமா,
வேற ஏதாவது Q4 result வந்துருக்குங்களா?
பல முடிவுகள் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. ஒரே ஒரு முடிவு மட்டும் நான் இப்ப குறிப்பா சொல்ல விரும்புறேன். ஸ்விக்கி அவங்களுடைய 4ஆம் காலாண்டு லாபம் இல்லை, நிகர நஷ்டம் 2 மடங்காக அதிகரித்திருக்கிறது. 1081 கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்ற ஆண்டு 4ஆம் காலாண்டு 2023-24 மார்ச் மாதம் 2024 முடிவடைந்த காலாண்டிற்கு 554 கோடி ரூபாய் அப்படின்னு இருந்தது. அது வந்து நெட் Profit அப்படின்னு அவங்க சொல்றாங்க. பட் இப்ப பாத்தீங்கன்னா வந்து net loss of 1081 crores அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து but of course revenue from operations வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நம்ம கவனிக்க வேண்டியது, இந்த மாதிரி நிறுவனங்கள்ல வந்து நஷ்டம் வந்து தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்குன்னா கேஷ் ஃப்ளோ ப்ராப்ளம் வரும். ஸோ இதை எப்படி அவங்க சமாளிக்க போறாங்க? ஃபர்தர் ரைட்ஸ் இஷ்யூ வருவாங்களா அல்லது ஃபர்தரா ஃபண்ட் ரைஸ் பண்ணுவாங்களா, எப்படி பண்ணுவாங்க என்னங்கிறது தெரியல. ஏன்னா 1000 கோடிக்கு மேல தொடர்ந்து இப்ப நஷ்டம் வந்திருக்கு அப்படிங்கும் பொழுது இது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. அப்கோர்ஸ் ஒரு 5 ரூபாய் 10 ரூபாய் டெலிவரி சார்ஜ் ஏத்தினா கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய யூசர் பேஸ்ல இதை ஓரளவு தறிக்கட்ட முடியும் அவர்களால். பட் எப்படி கையாள போகிறார்கள் என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஐபிஓ என்ன, ஸ்விக்கின்னு ஐபிஓ ஞாபகம் வந்தது. ஐபிஓல பாத்தீங்கன்னா வர்ச்சுவல் கேலக்ஸி இன்ஃபோடெக் லிமிடெட்னு ஒரு எஸ்எம்இ ஐபிஓ, இது வந்து இன்று துவங்கி 14ஆம் தேதி முடிவடைகிறது. விலைப்பட்டியல் 135 இருந்து 142, குறைந்தபட்ச விண்ணப்பம் 1000 பங்குகள், இஷ்யூ சைஸ் 93 கோடி. ஓகே, ஆனால் ஆல்ரெடி இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவைப்பட்டதுல ஒரு 25%க்கு மேல வந்துருச்சு. நாளை நாளை மறுநாள் எப்படி இருக்குங்கிறத நம்ம போக போக பார்க்கலாம்.
ஃபைன் சார். நாளைக்கு வந்து நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க சார், அதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் சார்.
நிச்சயம் டிஸ்கஸ் பண்ணலாம். அப்பொழுது கூகுள் ட்ரெண்ட்ஸ் அப்படிங்கறத எனக்கு நினைவுபடுத்துங்கள். இதை நம்ம முதலீட்டாளர்களுக்கு இதை பத்தி நம்ம கட்டாயம் பேசணும்.
ஓகே.
ஒரு கூகுள் ட்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற ஆன்லைன் ஒரு டூலை யூஸ் பண்ணி அதை நம்ம எப்படி முதலீட்டிற்கும் நம்முடைய ஒரு கருத்து உருவாக்கத்திற்கும் நமக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எப்படி அதை பயன்படுத்தலாம் இந்த டூலை பயன்படுத்தி அப்படிங்கறத பத்தியும் நாளைக்கு நம்ம முடிஞ்சா பேசுவோம்.
நிச்சயம் சார், நிச்சயம் sir. Thank you so much sir.
நன்றி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. CSE with specialization in AI and ML, data science, cybersecurity and more.
மேலும் Nanayam Vikatan YouTube சேனல்ல வரப்போற business மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.